Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்துல எதிர்பாராத ஒரு அசம்பாவித சம்பவம் ஒன்று நிறைவேறியது. அதையொட்டி பல்வேறு விதமான கேள்விகள் மோடி அரசை எதிர்த்து பல தரப்பிடமிருந்து வந்து கொண்டிருந்தது. வழக்கம் போல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கக்கூடிய வட இந்திய ஊடகங்கள் அது குறித்து பெரியதளவு விவாதிக்கல அப்படிங்கிற விமர்சனங்கள் ஒரு புறம் இருந்தாலும் கூட, எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவிற்கு இதை ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக மாற்றி கேள்வி எழுப்ப வேண்டும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்திருந்தாங்க. அது பரவலா பல்வேறு அரசியல் விமர்சகர் பார்வையிலையுமே மிக சரியான நகர்வு. இதுக்கு தீர்வு கிடைக்காம வேற என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் கேட்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா அதை கேட்ட காரணத்திற்காகவா என்னன்னு தெரியல, 15 எம்பிக்கள் தமிழ்நாட்டில் கனிமொழி உட்பட எம்பிக்கள் எல்லாருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியானது என்னன்னா, அவைக்கு வராத எம்பி மேலேயே சஸ்பெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டு எம்பிக்கள் குறிவைக்கப்படுகிறார்களா அப்படிங்கிறது தனி சாப்டர், அதையும் நம்ம பேசலாம். பட் ஆனா அதுக்கு முன்னாடி நான் தெரிஞ்சுக்க விரும்புவது, இது மாதிரியான நேரங்களில் எதிர்கட்சிகள் பேசுவதற்குத்தானே எதிர்கட்சிகளாக இருக்கிறாங்க. அந்த பேச்சை பேசக்கூடாது, அதுவும் பார்லிமெண்ட்ல இது பேச வேண்டியதில்லை, இது ஒரு அசம்பாவிதம், விட்டுருங்க, இதை பத்தி பேச வேணாம் அப்படின்னு ஓம் பிர்லா சொல்றாரு. அப்படியே விட்டு கடந்து போகலாம் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இந்த சஸ்பெண்டை எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலையை இந்த விஷயத்தில் மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசு செய்து வந்திருக்கிறது. சமீபத்துல உங்களுக்கு வந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை தகுதி நீக்கம் செஞ்சாங்க, மொஹுவா மைத்ராவை. என்ன காரணம் சொல்லி தகுதி நீக்கம் செஞ்சாங்க? அவர் மீது கையூட்டு பெற்றதாக ஒரு குற்றச்சாட்டு. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்ததா? நடக்கல. விசாரணை ஆணையம் கூட, விசாரணை அமைக்கப்பட்ட அந்த நாடாளுமன்றத்தினுடைய குழு கூட மொஹுவா மைத்ராவினுடைய தரப்பை முழுமையாக விசாரிக்கல. அதுதான் அவர் சொன்ன குற்றச்சாட்டு. ஒரு விசாரணை நடைபெறுகிற போது வாத பிரதிவாதங்கள் நடைபெறணும். ஆனா ஒரு தரப்பை மட்டுமே அவர்கள் பேசினார்கள், என்னுடைய தரப்பை பேச விடவில்லைன்னு சொன்னாங்க. ஆனா அவசர கதியில நீங்க தீர்ப்பு எழுதுனீங்க. அதே மாதிரிதான் rahul gandhi விவகாரத்திலையும் நீங்க செஞ்சீங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு கேள்வி வளையத்துக்குள்ளாவது கொண்டு வந்தீர்களா? இப்போ கிட்டத்தட்ட 2 நாட்கள் நிறைவு பெற போகுது இந்த தாக்குதல் நடைபெற்று. இந்த 2 நாட்கள்ல நீங்க செஞ்ச பணி என்ன அப்படின்னு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கிறாங்க. இதை கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கக்கூடாது என்று சொல்வது ஒரு ஜனநாயக படுகொலை தானே. அந்த ஜனநாயக படுகொலையை நிகழ்த்துகிற வேலையைத்தான் இப்போது ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா.
இல்ல, திட்டமிட்டு உள்நோக்கம் கற்பிக்கும் விதமாக இதுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க, அதனால இது குறித்து பேச வேணாம் அப்படின்றத தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்கன்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்ல?
அப்ப நரேட்டிவ் செட் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க பேசிட வேண்டியதானே, நீங்க என்னன்றத சொல்லிட வேண்டியதானே நாட்டு மக்களுக்கு.
அது விசாரணையில தானே சார் வரும். அது விசாரணையில தானே வரும்.
விசாரணையில தெரிய வரும். விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. விசாரணை யார் நடத்துகிறார்கள்? இந்த விசாரணை எதை நோக்கி போகிறது? இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு ஒரு கண்டனம். இது ஒரு அடிப்படையான விஷயம் தானே, சாதாரணமா நடத்துறது தானே சார் இது.
ம்.
உள்துறை அமைச்சர் இருக்கிறாரு, பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் இருக்கிறாரு, பிரதமர் இருக்கிறாரு, நாடாளுமன்றத்தினுடைய விவகாரங்களுக்கென்று ஒரு அமைச்சர் இருக்கிறாரு.
ம்.
இந்த 4 பேரும் என்ன செய்யறாங்க? குறைஞ்சபட்சம் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு அது கூட செய்யலையே. சமூக வலைதளத்தின் வாயிலாக ஒரு செய்தி நாட்டு மக்கள் ஒரு அச்சுறுத்தலான மனநிலையில் இருக்கிறாங்க சார்.
ம். ம்.
நாடாளுமன்றத்துக்குள்ளாரையே நுழைஞ்சு கண்ணீர் புகை குண்டு வீச முடியும் என்று சொன்னால் வேறு எந்தெந்த இடங்களிலெல்லாம் தாக்குதல் நடத்த முடியுங்கிற எண்ணம் ஒரு சாமானியனா இருக்கிற எனக்கு வரும்ல. எனக்கு ஒரு பதட்டமான நிலை இருக்குல்ல. நான் இந்தியாவினுடைய பிரஜை தானே. நாடாளுமன்றம் அதிகார மிக்க அமைப்பு, அதிகாரம் மிக்க கட்டிடம். அந்த கட்டிடத்துக்குள்ளேயே 2 பேர் ஊடுருவி சபாநாயகரை நோக்கி ஓடுறாங்க சார். ஜஸ்ட் மிஸ் தான். அதில் rahul gandhi குறிவைக்கப்பட்டாருன்னு ஒரு செய்தி இருக்கு. rahul gandhi அவைக்குள்ள இருக்கிறாரு. எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நோக்கி அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய இருக்கையில் தாண்டி குதித்து சபாநாயகரை நோக்கி நகருகிற அளவிற்கு ஒரு தாக்குதலை நடத்த முடியும் என்று சொன்னால் ஒரு சாமானியன், எந்த அதிகாரமும் இல்லாதவன், எந்த பின்புலமும் இல்லாதவன், என் மீது எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தப்படுங்கிற அச்ச உணர்வு எனக்கு இருக்கும்ல.
இல்ல, அந்த பேனிக்க மக்கள்கிட்ட கொடுக்க கூடாது.
இதனுடைய பதற்றத்தை யார் போக்கணும்
அந்த அந்த பதட்டத்தை மேலும் மேலும் அரசும் அதை உறுதிப்படுத்துற மாதிரி செய்திகளை கசிய விடுறதோ அல்லது அது குறித்து விவாதப்படுத்தவோ கூடாதுங்கிறதுக்காகத்தான் எதிர்கட்சிகளை இதோட விட்டுருங்க, இது துர்சம்பவம் அப்படின்னு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்க கூடாதா நீங்க?
சார்? இது வந்து கடந்து போறதுக்கான செய்திகளாகவே தொடர்ந்து ஒன்றிய அரசு செய்து இதை வந்து மக்களை மடைமாற்றி விடலாம், இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்பி விடலாம், அல்லது இந்த பிரச்சனையை இன்னும் ஒரு வார காலம் இப்படியே கொண்டு போனா நீர்த்து போக செய்து விடலாம்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
இது ஒரு சரியான அணுகுமுறையா? ஒரு அரசுக்கென்று தார்மீக கடமை இல்லையா?
ஓகே.
ஒரு அரசு எந்த விஷயத்தில் பேச வேண்டுமோ அந்த விஷயத்தில் பேச வேண்டுமா இல்லையா?
ம்.
நாட்டில் ஒரு அச்சுறுத்தலான மனநிலை இருக்கிறது என்று சொன்னேன், ஒரு பதட்டமான சூழல் இருக்கிறது என்று சொன்னேன். இதை போக்க வேண்டிய தார்மீக கடமை யாருடைய கரங்களில் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம்? யார் இந்த நாட்டை பாதுகாக்கிற இடத்தில் இருக்கிறார்கள்? யாருடைய கையில் இந்த நாடு சிக்கி இருக்கிறது என்கின்ற கேள்வி இருக்குல்ல. குறைந்தபட்சம் நீங்க நாட்டு மக்களுக்காவது விசாரணை நடைபெறுகிறது, யாரும் அச்சப்பட தேவையில்லை, இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும் அப்படியாவது சொல்லியிருக்கலாம்ல. இது வழக்கமா சொல்ற செய்தி தானே.
ம்.
மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பேசுறீங்கல்ல, உங்களால் மற்ற விஷயங்களுக்கு கருத்து சொல்ல முடிகிறது, மற்ற விஷயங்களுக்கு எதிர்வினை ஆற்ற முடிகிறது. சரி, நான் இப்படி இப்படி வச்சுக்குவோம் சார், இந்த இப்படியே நீங்க பாருங்க.
சினிமா படத்துக்கு கூட அவங்க பேச முடியுது.
தமிழ்நாட்டு
ம்.
இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வேறு கட்சியை சேர்ந்தவர், அல்லது மேற்கு வங்கத்திலிருந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அல்லது பொது உடைமை இயக்கத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னும் மேலேயே சொல்றேன் முஸ்லீம் லீக்கினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பரிந்துரை கடிதம் கொடுத்துட்டாரு. இந்த தாக்குதல் நடந்துருச்சு. ஒன்றிய அரசு இதே மனநிலையோடு மக்கள் பதட்டப்பட தேவையில்லை, மக்களை பதட்டப்படுத்தி விடக்கூடாது, முறையான விசாரணை நடக்கிறதுன்னு நீங்க சொல்லிடுவீங்களா? பாரதிய ஜனதா கட்சி தரப்பு அப்படி சொல்லிடுவாங்களா? ஒரே ஒரு முஸ்லிம் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருந்தால் இங்க இருக்கிற ஹெச் ராஜா தொடங்கி அமித்ஷா வரை மோடி வரை என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, கடந்த காலத்தில் என்னென்னலாம் பேசியிருக்கிறாங்க. சர்மா என்பவர்கள் போன்றவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிற காரணத்தால் நீங்க வாய் மூடிட்டீங்க. அதிலும் குறிப்பா உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதாப் சிம்ஹா அந்த பரிந்துரை கடிதத்தை கொடுத்துட்டாருங்கிறதுனால நீங்க கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க. இதே வேற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்திருந்தா உங்களுடைய பேச்சு எதை நோக்கி போயிருக்கும்? இந்த நாடே மிகப்பெரிய அச்சுறுத்தல்ல இருப்பதாக பேசியிருப்பீங்களா இல்லையா? சார், எல்லையில நடக்கக்கூடிய ஊடுருவல், எல்லையில் நடக்கக்கூடிய தாக்குதல்கள், இது இன்றைக்கு நேற்றா நடக்குது, நெடுங்காலமாக நடக்குது. கார்கில் யுத்தத்துல எவ்வளவு பெரிய தாக்குதல்களை இந்தியா எதிர்கொண்டது, அதுல ஒரு பெரிய இமேஜே வாஜ்பாய்க்கு கிடைச்சது, அது வேற செய்தி. ஆனா அப்ப நாடு இவ்வளவு பெரிய அச்சுறுத்தல்ல சந்தித்திருக்குன்னு ஒரு பதட்டமான சூழ்நிலையை வாஜ்பாய் ஏற்படுத்தல. ஆனா நீங்க கடந்த காலத்துல புல்வாமா போன்ற நேரங்கள்ல என்னென்ன பேசியிருக்கிறீங்க, எவ்வளவு பெரிய தாக்குதல்களை நாடு எதிர்கொண்டிருப்பதாக, அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த அச்ச ஒன்று மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடாதுன்ற எண்ணம் இல்லையா? இப்ப நாடாளுமன்றத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்படுகிற போது மட்டும் அவ்வளவு பக்குவப்பட்ட அரசாக இந்த அரசு மாறிவிட்டதா? அவ்வளவு பக்குவப்பட்ட பிரதமராக இந்த பிரதமர் மாறிவிட்டாரா? பிரச்சனை ஒண்ணுதான் சார், யாரை மையப்படுத்தி பிரச்சனை போகிறதோ அதன் போக்கில் அவர்கள் ஓடுகிறார்கள், அவ்வளவுதான். இங்க வந்து நாட்டை பதட்டமடைய செய்யக்கூடாது, மக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடாது, மக்களை பாதுகாக்க வேண்டும், இதெல்லாம் அவங்களுக்கு பிரைமரியே கிடையாது. செகண்டரியா இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அவர்கள் அது கணக்கிலேயே கொள்ளல. இங்க பிரச்சனை யாரை நோக்கி ஓடி வருகிறது, பிரச்சனையில் குறை சொல்லப்படுபவர்கள் யாராக இருக்கிறார்கள், இந்த பிரச்சனையில் என்ன அரசியல் யுக்தியை கையில் எடுக்க முடியும், இதுதான் அவங்களோட அரசியல். இப்ப பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிற காரணத்தால் அமைதி.
இப்ப நடந்த இந்த சம்பவத்துக்கு தேடிக்கிட்டு இருக்காங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
ஓஹோ.
இப்ப நேற்று ஒரு பிரபலமான வார எட்டுல ஒரு செய்தி ஒண்ணு, திரிணாமுல் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரோடு ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கிட்டாரு, வெளியிலிருந்து தாக்குதல் நடத்திய ஒருவர் அப்படின்னு ஒரு செய்தி. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்த செய்தி, அந்த ஊடகம் குறித்தெல்லாம் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு, அது உள்ளாரெல்லாம் நம்ம போக தேவையில்லை. இப்போ ஒரு செய்தியை வெளியிடுறாங்களா, ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்குதா? இன்னொரு பக்கம் நான் இப்படி கேட்கிறேன், இந்த எம்பி இருக்கிறார்ல பிரதாப் சிம்ஹாவா அவர் பேரு, அவர் இந்த எம்பி இருக்கிறார்ல, அந்த எம்பியோட தமிழ்நாட்டினுடைய, ஆமா பிஜேபி எம்பி இருக்கிறார்ல, அவரோட 2 நாளைக்கு முன்னாடி அந்த தாக்குதல் நடத்த அன்னையிலிருந்து இன்று வரை சமூக வலைதளத்துல ஒரு படம் பகிரப்படுது பாத்தீங்களா?
மைசூர் எம்பி பிஜேபி.
அண்ணாமலை இருக்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர். அப்ப அண்ணாமலைக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்னு செய்தி சொல்ல முடியுமா? செய்தி சொன்னா நீங்க ஏற்பீங்களா? அது என்ன திரிணாமுல் congress எம்பியோட ஒரு படம் இருக்கு அப்படின்றது, அந்த படம் கூட வெளியில வரல. நீங்க நல்லா கவனிக்கணும், படம் இருந்ததாக செய்தி அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலையோட படமே வெளியில வந்துருச்சே, அண்ணாமலையை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியதானே? ஏன் நீங்க அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கிறதா செய்தி வெளியிட வேண்டியதானே? செய்திகளை கசிய விட வேண்டியதானே? உங்களால ஊடகத்துல வந்து கண்ணீர் புகை குண்டுன்னே சொல்ல முடியலையே. நேத்து ஒரு பிரபலமான நாளேடு, பிரபலமான நாளேடு என்று சொல்லிக் கொள்ளப்படுகிற ஒரு நாளேடு புகை உமிழும் கருவிங்கிறாங்க சார். உங்களால அந்த பேரை கூட சொல்ல முடியல. அது என்ன புகை உமிழ், புதிய புதிய பெயர்களாக சொல்றீங்களே நீங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க சார், காலையில உட்காந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க என்ன எழுதலாம் காலையில.
புதிய புதிய பெயர்களை, இன்னும் எத்தனை பெயர்களை நீங்க புதுசா இதுக்கு சொல்ல போறீங்க? கண்ணீர் புகை குண்டு,
வண்ண குப்பி, ஹோலி கொண்டாடிய, பார்லிமெண்டில் ஹோலி கொண்டாடியவர்கள்.
வண்ண புகை உமிழும் குப்பி அப்படின்னு ஒரு பேரு. என்ன இதெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் பார்ப்பதற்கு நகைப்பாக இருந்தாலும் கேவலமான செயல் இல்லையா அது? நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல் எங்க சார்? சார் உங்களுக்கு 2002 அந்த காலகட்டத்துல, 2001 2002 காலகட்டத்துல ஒரு தாக்குதல் நடந்தது இல்ல? அதன் பிறகு ஆமா 2001 அந்த காலகட்டத்துல அந்த தாக்குதலுக்கு பிறகுதான் வாஜ்பாயினுடைய புகழ் மங்கு செய்தது.
2001.
வாஜ்பாயினுடைய புகழ் மேல நோக்கி போயிட்டு இருந்துச்சு. கார்கில்ல வாஜ்பாய் தான் சாம்பியன், நீங்க அதை மறந்துடக்கூடாது. கார்கில் யுத்தத்தை முறையாக கையாண்டதற்கு பிறகு வாஜ்பாய்க்கு ஒரு பெரிய இமேஜ் நாடு முழுக்க கிடைச்சது. ஆனா அதன் பிறகு அந்த நாடாளுமன்ற தாக்குதல் நடந்ததுல, ஆனா வாஜ்பாய் வந்து மோடி மாதிரி எல்லாம் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளல. அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த அத்வானி, அமித்ஷா மாதிரி அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளல. நாடாளுமன்றத்தில் பேசினார்கள். இதே திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்போது கூட்டணி கட்சியில இருந்தாலும் இது குறித்து முறையான விளக்கம் கேட்டு அரசுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த விஷயத்துல ரொம்ப ஷார்ப்பா பேசினாங்க நாடாளுமன்றத்துல. நாட்டு மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது, நாட்டு மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது, நாடாளுமன்றத்தின் மீதே தாக்குதல் நடைபெற்றிருக்கிறதுன்னு சொல்லி எல்லாம் பேசினாங்க. ஆனா அத்வானி வந்து கிட்டத்தட்ட 25 நிமிடம் இது குறித்து விளக்கம் சொன்னார் நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பேசினார், பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எழுந்து இது சம்பந்தமாக பேசினார். நாட்டுல இவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்து வரும்னு ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் தான், ஆனா அச்சப்பட தேவையில்லைன்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு ஒரு எம்பி கூட பேச மறுக்கிறாங்களே, ஒரு எம்பி. இதுக்கிடையில அந்த தாக்குதல் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியில நடந்த தாக்குதல்.
அப்ப இருந்த எதிர்கட்சிகள் இவ்வளவு பிரஷர் போட்டாங்கன்னு நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, ஆனா இன்னைக்கு கட் பண்ணா 2024 எதிர்கட்சிகள் அதை நோக்கி ஐக்கியமாகி இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க விரும்புறேன். 15 எம்பிக்கள் முழக்கமிட்டாங்கன்றதுக்காக அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டாலும் கூட வராதவர் பட்டியலும் கூட அதுல இருக்கு. அப்ப அவங்க டார்கெட் பண்ணி இவங்க எல்லாரும் கத்திருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டு போயிட்டாங்களே தவிர, பட் உண்மையிலேயே ப்ரெஷரா அது இருந்ததா அப்படிங்கிற கேள்வி எனக்கும் இருக்கு. அது உண்மையிலேயே அந்த ப்ரெஷர் இருக்கா, அந்த யூனிட்டி இருக்கா அவங்கள்ட்ட? இந்தியா கூட்டணி இதை ஷார்ப்பா கையில எடுக்கிறாங்களா?
100% இந்தியா கூட்டணி தான் இதை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அதுல என்ன சந்தேகம் இருக்கு உங்களுக்கு? சார், உங்களுக்கு இப்ப பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான் வந்து இந்த விஷயத்துல காங்கிரஸ குறை சொல்ல விரும்பல. ஆனா காங்கிரசினுடைய நடவடிக்கையில் ஒரு மிகப்பெரிய தொய்வு இருக்கிறது. இந்த நேரத்தில் கூட நீங்கள் முறையான எதிர்வினை ஆற்றவில்லை என்று சொன்னால் எப்ப எதிர்வினை ஆற்ற போறீங்கிற கேள்வி இருக்கு.
அதுல இருந்துதான் அந்த இந்தியா கூட்டணியை வச்சு கேள்வி கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆனா இல்ல இல்ல அதுதான் நான் வர்றேன். ஆனா தமிழ்நாட்டிலிருந்து போன மாணிக்க தாகூர் போன்றவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து போன ஜோதிமணி போன்றவர்களும் நீங்க காங்கிரஸ் கணக்குல தானே எடுக்கணும். கை சின்னத்துல தானே வெற்றி பெற்றவங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய மெம்பர்ஸ் தானே அவங்க.
கார்த்திக் சிதம்பரத்தையும் எடுக்கணும்ல.
ஆமா, அவங்க இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்கிறாங்க. அவங்க இதன் மூலமா எக்ஸ்பெல் ஆயிருக்கிறாங்க தற்காலிகமாக. இதை நீங்க கணக்குல கொள்ள வேண்டியிருக்கு. இன்னொன்று, இந்தியா கூட்டணி தான் சார் இந்த பிரச்சனையை பேசி இருக்கிறது. இதன் மூலமாக இந்தியா கூட்டணி யாருடைய பக்கம் நிற்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கு. நாங்க வந்து இந்த அநீதிக்கு எதிராக நிற்கிறோம், இந்த அநீதிக்கு எதிராக மக்களோடு நாங்கள் நிற்கிறோம் என்பதை இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கு. நானு ஏற்கனவே இந்த மஹுவா மொய்த்ரா செய்தி குறித்து சொன்னேன்ல, மஹுவா மொய்த்ராவை தகுதி நீக்கம் செய்ததன் மூலமாக இந்தியா கூட்டணியை ஒரு பலமிக்க கூட்டணியாக மாற்றுகிற முயற்சியை பாரதிய ஜனதா கட்சியே செஞ்சது. ஏன்னா இந்த 5 மாநில தேர்தல்ல இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய ரோலே இல்லாத மாதிரி காங்கிரஸ் பாத்துக்கிட்டாங்க. அது காங்கிரஸ் செஞ்ச பிளண்டர் மிஸ்டேக். ஒரு பெரிய ரோலே இல்லை. உங்களுக்கு மத்திய பிரதேசத்துல மோடி தான் அடையாளம் கட்டப்பட்டார். நான் மோடியினுடைய இதயத்தில் எம்பி என்று சொல்லிதான் வாக்கு கேட்டார்கள். அங்கிருந்த முதலமைச்சரை அடையாளப்படுத்தல, அங்கிருந்த மாநில தலைவர்களை பிரதானமான அந்த முகங்களை அடையாளப்படுத்தல. அதே மாதிரிதான் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தேர்தலையும் அவர்கள் எதிர்கொண்டார்கள். ராஜஸ்தான்ல மோடி தான் அடையாளப்படுத்தப்பட்டார். ஆனா இங்கே அப்படி அடையாளப்படுத்தப்படல. மாறாக இந்தியா கூட்டணிக்குள் ஒரு பிளவு என்று இவர்களே நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் மஹுவா மொய்த்ரா விஷயத்துக்கு பிறகு இந்தியா கூட்டணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது. ஜெயராம் ரமேஷ் அறிவிச்சாரு, இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் 19ஆம் தேதி நடக்க போகுதுன்னு சொல்லி, டெல்லியிலேயே நடக்க போகுதுன்னு சொல்லி அறிவிச்சாரு. இப்ப இடையில வேறு தேதி மாற்றி இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று, அதிகாரப்பூர்வம் இல்லாத செய்தி. அது குறித்து இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் தான் சொல்லணும். ஒன்று. இப்ப இதுல இந்த பிரச்சனையை கூட இந்தியா கூட்டணி தான் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி இருக்குதுன்னு நான் சொல்றேன். இந்தியா கூட்டணியை பலமான அமைப்பாக மாற்றிய பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு தானே உண்டு.
அது புரிஞ்சுக்கிறேன். இப்ப ஒவ்வொரு மாநில கட்சிகளும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கு வேல்யூஸ் கொடுக்குற மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றதை நான் பார்க்க முடியுது. அது எனக்கே தெரியுது. ஏன்னா மஹுவா மைத்ரா அவங்க ஒரு ஸ்டேட்ல இருந்து ரெப்ரசன்டிங், அதனால அந்த ஸ்டேட்டுக்கே அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறுதுன்றப்ப அவங்களுடைய பார்ட்டி அதை கண்டம் பண்றாங்க, அதுக்காக எஃபர்ட் போடுறாங்க. இந்த பக்கம் திமுக சொல்ல தேவையில்லை, அவங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த விஷயங்கள்ல ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி மத்தியஸ்தரம் பண்ணக்கூடிய இந்த கூட்டங்களில் மத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பார்க்க வேண்டியது congress. அவங்களோட ரோல் வந்து ரொம்ப சைலண்ட் மோட்ல இருக்கிற மாதிரியா தோணுது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், இப்ப congress கட்சியினுடைய இந்த மௌனம் இருக்குல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மௌனத்தை விட congress கட்சியினுடைய மௌனம் என்பது ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்துது. ஏன் இந்த மௌனம்? rahulgandhi ஒரு சண்டமாருதம் செய்யவில்லை. நேற்றைய நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தியினுடைய குரல் தானே பிரதானமான குரலாக இருந்திருக்க வேண்டும். ஆனா ராகுல் காந்தியினுடைய குரல் பிரதானமான குரலாக நேற்று இல்லை. அது ஏன் என்கின்ற கேள்விக்கு congress கட்சி தான் பதில் சொல்லணும். நம்ம congress கட்சிக்கு ஸ்போக்ஸ் பர்சன் ஆக முடியாது. ஆனா நான் என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, congress கடைசி பாலில் சிக்ஸ் அடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக கூட காத்திருக்கலாம். ஏன்னா இப்ப வந்து இது குறித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு எதிர்கட்சிகள் திட்டமிட்டிருப்பார்கள். இப்ப உங்களுக்கு குடியரசுத் தலைவரை சந்திப்பதற்காக திட்டங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக டெல்லியிலிருந்து செய்திகள். குடியரசுத் தலைவரை சந்திச்சு இது குறித்து பேசணும்னு. இப்ப இதற்கு அடுத்த கட்ட நகர்வுகளை congress செய்ய வேண்டும் என்று தயாராகி இருக்கலாம். இன்னொன்று, நான் வந்து இந்த விஷயத்துல ராகுல் காந்தியை முழுமையா நம்புறேன், congress கட்சியை நம்பல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகுல் காந்திக்கு ஒரு பார்வை இருக்கிறது, ராகுல் காந்திக்கு ஒரு அரசியல் ட்ராக் இருக்கு. rahulgandhi என்ன நினைக்கிறாரு அப்படின்னு நான் யூகிக்கிறேன். என்னுடைய அரசியல் அனுபவத்தில் நான் என்ன யூகிக்கிறேன்னா, இந்த மாதிரி எல்லாரையும் இவங்க வந்து எக்ஸ்பெல் பண்ணிடுவாங்க. இந்த நேரத்தில் தான் எக்ஸ்பெல் ஆகிவிடக் கூடாது, தான் வெளியேற்றப்பட்டு விடக்கூடாது, கடைசி நேரத்தில் ஆட்ட நாயகனாக களத்தில் நாம் நிற்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக கூட அவர் ஒரு அமைதியை கடைபிடிக்கலாம்னு நான் கருதுறேன். ஏனென்று சொன்னால், நாளைக்கு நான் சொன்னது மாதிரி நிச்சயமா நீங்க பாருங்களேன், ஒரு மசோதா நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதத்திற்கு ஒரு தீர்மானத்தை ஒன்றிய அரசுக்கு எதிராக கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏன்னா அது அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் பேச வைக்க முடியும். மணிப்பூர் விவகாரத்துல அப்படித்தானே பேச வச்சாங்க. எல்லா விவகாரங்களிலும் ஒன்றிய அரசை பேச வைப்பதற்கு நீங்க தீர்மானம் தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அதன் மூலமாகத்தான் நீங்க பேச்சுவார்த்தையை ஒன்றிய அரசோடு நடத்த வேண்டியிருக்கு.
நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பே எடுக்க வேண்டியது இருக்கு.
அரசு எவ்வளவு கடினமான அரசாக மாறிடுச்சு பாருங்க. ஆமா, எவ்வளவு கடினமான அரசாக மாறிடுச்சு. ஒரு சாதாரண கேள்வியை எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க சார், அதற்கு எழுந்து பதில் சொல்லிடணும். இப்ப நீங்க சட்டமன்றத்தினுடைய அவை நடவடிக்கைகளை பார்த்திருக்கிறீங்கல்ல சேனல்ல, இப்ப கேட்பாங்க எதிர்கட்சியில அதிமுக காரங்க, திமுகவினுடைய அமைச்சர்கள் பதில் சொல்லுவாருன்னு சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பாரு, எந்திரிச்சு பதில் சொல்லிடுவாங்க. இதுதான் இயல்பான நடவடிக்கை. ஆனா இங்க துறை சார்ந்த அமைச்சரை பேச வைக்கிறதுக்கே தீர்மானம் கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நம்பிக்கை இல்லாத வாக்கெடுப்பு கோர வேண்டியிருக்கு. இவ்வளவு ப்ரொசீஜர் பண்ண வேண்டியிருக்கு. அந்த கனத்த மௌனத்தை இந்த அரசு கடைபிடிச்சுக்கிட்டே வருது தொடர்ந்து.
அதை வாய் திறக்க வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. அதற்காக கூட களத்துல இருக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? நீங்க நேற்று யோசிச்சு பாருங்க, ஒருவேளை rahulgandhi இந்த வியூகத்தை வகுக்காமல் போயிருந்தா rahulgandhi இவங்க தூக்கி வெளியில போட்டிருப்பாங்க.
இல்ல, மக்கள் மன்றத்துல அது விவாத பொருளா மாறும் தானே, ராகுலையே தொட்டுட்டாங்க அப்படின்றது.
என்ன சொல்றீங்க சார்? ஏற்கனவே ராகுலை வந்து தகுதி நீக்கம் செஞ்சது மக்கள் மன்றத்துல விவாதமா தான் ஆச்சு. ஆனா ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன? உங்களுக்கு நம்பர்ஸ் தான் சார் கவுண்ட். பார்லிமெண்ட்ல நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் கெஜெட்ல பதிவுல ஏறும், அதுதான் அவை குறிப்புல இடம்பெறும், அதுதான் கவனத்தை பெறும், அதுதான் பிரச்சனையை தீர்க்க வல்ல தீர்வாக அமையும். நீங்க 10,000 பேரை திரட்டி செய்தியை ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவது என்பது வேறு, ஆனால் நாடாளுமன்றத்திற்குள் உள்ளார் இருந்து பேசுவது என்பது வேறு, உள்ளுக்குள் இருந்து பேசுவது என்பது வேறு. ரெண்டுக்கும் விதான வித்தியாசம் இருக்குல்ல. மக்கள் மன்றத்தில் பேசி எந்த மக்கள் மன்றத்தில் நாளைக்கே 5 லட்சம் பேரை திரட்டி ராகுலால பேச முடியாதா? பெரிய புரட்சியை செய்தவர் தான் rahulgandhi. அதனால அவருக்கு மக்களை திரட்டுறதோ மக்களை சந்தித்து பேசுவதோ ஒரு பெரிய சவால்னு நான் கருதல. ஆனா இந்த நேரத்துல எந்த ஆட்டம் தேவைப்படுது? உள்ளாலிருந்து ஆடுகிற ஆட்டமா அல்லது வெளியில் வந்து மக்கள் மன்றத்தில் சந்தித்து மக்களை சந்தித்து பிரச்சனைகளை பேசுவதா என்று கேட்டால் நாடாளுமன்றத்துக்குள்ள இருந்து ஒரு ரோலை இப்ப பிளே பண்ணணும். அதுதான் இப்போது தேவைப்படுகிற ரோலா இருக்கு, அதான் இப்போது தேவைப்படுகிற பிரச்சனையாக இருக்கு. அதனால அதிலிருந்து அந்த ராகுல் காந்தியினுடைய அணுகுமுறை மாறி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆனா நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இந்த அக்ரஸிவான அணுகுமுறை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொந்தளிப்பான மனநிலையோடு இந்த பிரச்சனையை அணுகுகிறது, ஒரு ஜனநாயக அமைப்பாக அணுகுகிறது. பொது உடைமை இயக்கங்கள் ஒரு ஜனநாயக அமைப்பாக அணுகுகிறது. ஆம் ஆத்மி கட்சியும் அப்படிதான் சார் அணுகுறாங்க. அவங்க அணுகுமுறையிலையும் ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சமாஜ்வாதி கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய நடவடிக்கைகள் கூட ஒரு அச்ச உணர்வை வெளிப்படுத்துகிற நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. ஆனால் congress கட்சியில் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள்? ராகுல் காந்திக்கு அரணமைக்கிற வேலையை நீங்கள் செய்றீங்களா? rahulgandhi செய்திருக்கிற பணிக்கு இணையான பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? அவரோட ஓட்டத்தில், தொடர் ஓட்டத்தில் நீங்கள் பங்கேற்கிறீர்களாங்கிறது தான் கேள்வி. நீங்க ஏன் மௌனமா இருக்கீங்க? rahulgandhi மௌனமா இருக்கிறதுல பிரச்சனை இல்லை. அவருக்கு ஒரு வியூகம் இருக்கலாம், அவர் லீடர். எடுத்த எடுப்பிலேயே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அவர் இறங்கிட முடியாது. பாதுகாப்பு கருதி அவர் தன்னுடைய ஆட்டத்தை நிறுத்தி நிதானமாக ஆட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஆனா மத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லையே, ஏன் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
புரியுது
இதுக்கு congress தான் பதில் சொல்ல வேண்டும். congress கொஞ்சம் தன்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொள்ள வேண்டும்.
புரியுது.
இவ்வளவு படிப்பினைகளுக்கு பிறகும், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் திமுகவுக்கு இருக்கிற பதபதைப்பு, ஆம் ஆத்மி கட்சிக்கு இருக்கிற பதைபதைப்பு, திரிணாமுல் congress கட்சிக்கு இருக்கிற பதட்ட உணர்வு ஏன் congress கட்சிக்குள் இன்னும் வரவில்லை என்கின்ற கேள்வியை congress கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய மனதிற்குள் ஒருவரும் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனா இதன் மூலமாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. congress மட்டுமே பிரதானமான ரோல் இல்ல சார் இந்தியா கூட்டணியில.
ம்
பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அதான் நினைக்கிறாங்க, காங்கிரஸுக்கு ஒரு சைலண்ட் இருக்கு, congress இடத்துல ஒரு நிசப்தம் இருக்கு, அந்த நிசப்தத்தை பயன்படுத்தி நம்ம வந்து எதை வேண்டுமானாலும் பேசிடலாம், எதை வேண்டுமானாலும் செஞ்சிடலாம் நீங்க நினைக்கிறீங்க. congress முகம் இல்ல இந்தியா கூட்டணிக்கு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. காங்கிரசும் ஒரு அங்கம் தான். மாறாக இதனுடைய முகம் என்பது மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க கட்சிகள் தான். திமுகவை சேர்த்து, பொது உடைமை இயக்கத்தை சேர்த்து, ஆம் ஆத்மி கட்சியை சேர்த்து, எல்லா கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். லாலு பிரசாத் யாதவிலிருந்து நிதிஷ்குமாரிலிருந்து எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கூட்டணிக்கு முகம். இந்த லீடர்ஸ் எல்லாம் ஒரு மிகப்பெரிய வரலாறு பின்னணி கொண்டிருக்கிற தலைவர்கள், வரலாறு பின்னணி கொண்டிருக்கிற இயக்கங்கள். இந்த இயக்கங்களினுடைய அரசியல் என்பது அந்தந்த மாநிலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் இயக்கங்கள். அதெல்லாம் நீங்க வந்து குறைத்தே மதிப்பிட்டு விட முடியாது. அதோடு சேர்ந்து காங்கிரஸ் ஒரு தேசிய முகமாக கையில் எடுத்து இந்த பிரச்சனையில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டணிக்கு ஒரு வலு சேர்க்கிறார்கள். அவ்வளவுதான். காங்கிரஸ் கட்சியினுடைய நிசப்தத்தின் மூலமாக இந்தியா கூட்டணி மங்கி விட்டது, மழுங்கி விட்டதுன்னு சொல்லிட்டா அரசியல் புரிதல் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைன்னு தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
அத எல்லா கட்சிகளையும் இணைக்கக்கூடிய
ஏன்னா காங்கிரஸை மட்டுமே மையமாக வச்சு இந்த அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம் இந்தியா கூட்டணின்னு நினைச்சாங்கன்னா அவங்க தப்பு கணக்கு போடுறாங்க. பலமில்லாத கூட்டணியாக இது மாறி இருக்குன்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க தப்பு கணக்கு போடுறாங்க.
ஓகே,
அது பலமில்லாத கூட்டணியாவே அவர்கள் கருதட்டும், அதுவும் இலகுவான சூழல் தான். அப்பதான் பலமான கூட்டணியா இருக்கிறதாக நாம ப்ரூவ் பண்றதுக்கு சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு.
புரியுது.
அந்த ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணிடுவாங்க இந்தியா கூட்டணி. ஆனா இந்தியா கூட்டணி பலமா இருக்காங்க, அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிற காரணத்தால் தான் நாடாளுமன்றத்தை நீங்க ஒத்தி வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தீங்க. இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிற காரணத்தால் தான் பெரியாருடைய பெயரை தமிழ்நாட்டிலிருந்து போன எம் எம் அப்துல்லா எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினாலே அவை குறிப்பிலிருந்து நீங்க நீக்கிறீங்க. உங்களுக்கு அந்த பதட்ட உணர்வு அதன் மூலமாக தான் வந்துச்சு, இந்தியா கூட்டணி மூலமா தான் வந்துச்சு. நீங்க இன்னைக்கு இவ்வளவு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களா, இது இந்தியா கூட்டணி மூலமாகத்தான் நடந்துச்சு. ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க? உங்களுக்கு அந்த அச்ச உணர்வை தந்தது யார்? இந்தியா கூட்டணி தான். ஆக இந்தியா கூட்டணி முழு வடிவத்தோடு இருக்கிறது, முழு பலத்தோடு இருக்கிறது, அதுல எந்தவித குறைபாடும் இல்லை.
ரைட். ஒரு நீண்ட உரையாடல். எல்லா மாநில கட்சிகளுக்கும் இந்த பிரஷர் இருக்கு. அந்த மாநில கட்சிகளை இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு புள்ளியா காங்கிரஸ் இருக்கும்போது காங்கிரசும் தன்னுடைய ரோலை என்னவா செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க எப்படி செயல்படணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இது இந்த நேர்காணல்ல பேசி இருக்கிறீங்க. ஒரு நீண்ட உரையாடல். பேரலையோடு இணைந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.